ராமாயணம் மகாபாரதம் வந்து கதை தாங்க. ராமாயணம் மகாபாரதங்கிறது கதை. அந்த கதைக்கு வரலாற்று ஆதாரங்கள் எங்கேயுமே கிடைக்காது. ஆனால் நீங்கள் சங்க சங்க காலத்தில் உள்ள சங்க இலக்கியங்களை போய் புரட்டி பாருங்க. சங்க இலக்கியம் என்பது உலகத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு செம்மையான ஒரு இலக்கியம். அது ஒரு இறையியல் இலக்கியமே கிடையாது. ஏன்னா உலகத்தில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான இலக்கியங்கள் பார்த்தீங்கன்னா இறை வழிபாட்டை சார்ந்ததும் இறையியல் இலக்கியங்களாகத்தான் இருந்திருக்கு பெரும்பாலான இலக்கியங்கள். ஆனால் தமிழர்களால் இயற்றப்பட்ட சங்க இலக்கியம் என்பது மனிதத்தை பற்றி பேசுகின்ற இலக்கியம், மானுடத்தை பற்றி பேசுகின்ற இலக்கியம். அந்த இலக்கியம் என்னைக்குமே வந்து பொய் சொல்லியிருக்காது. அந்த இலக்கியம் என்னைக்குமே பொய் சொல்லியிருக்காது. ஆனால் அந்த இலக்கியத்தை பற்றி நாம் முழுமையாக ஆராயவில்லை. அதுதான் நம்முடைய தவறு. ஏனென்றால் சங்க இலக்கியத்தில் உள்ள பழமைகளையும் பெருமைகளையும் பல வகையில் நாம் போற்றி புகழ்ந்து பாடியுள்ளோம், பேசியுள்ளோம், பட்டிமன்றங்களில் பேசியுள்ளோம். ஆனால் அந்த சங்க இலக்கியங்கள் என்ன சொல்கின்றன என்ற ஒரு கருத்தை நாம் சரியாக அறிந்து கொள்ளவில்லை. அந்த மானிடத்தை பற்றி சொல்லுகின்ற இலக்கியங்கள் தன்னுடைய வரலாற்றை முழுமையாக சொல்லி சென்றுள்ளன. அந்த வரலாற்று செய்திகளை நாம் இன்னும் தர முழுமையாக எடுத்து அதை வரலாற்றுடன் இணைத்து பார்க்கின்ற ஒரு செயலை செய்யாத காரணத்தினால்தான் உலகத்தில் சொல்லிட்டு இருந்தாங்க, சங்க இலக்கியங்கள்லாம் பின்னாடி வந்தது, எங்களுடைய புராணங்கள் தான் முன்னாடி இருந்தது. புராணங்கள் என்பது கட்டுக்கதைகள். புராணங்கள் என்பது பார்த்தீங்கன்னா ஒரு குப்தர் காலத்தில் தான் அனைத்துமே கட்டுவிக்கப்படுகின்றன. நீங்க சொன்ன மாதிரி பார்த்தோம்னா இந்தியாவிலே சமஸ்கிருதம் சொல்றீங்க. சமஸ்கிருதத்தோட கல்வெட்டு எப்போ கிடைச்சது தெரியுமா? கிபி ஒன்னாம் நூற்றாண்டுல தான் கிடைச்சது. ஹத்திபாடாங்கிற இடத்துல தான் முதல் முதலில் சமஸ்கிருத கல்வெட்டு கிடைத்தது. ஆனால் நம்முடைய தமிழி என்று சொல்லப்படுகின்ற கல்வெட்டு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட கிமு அறுநூறிலிருந்து கல்வெட்டுகள் கிடைக்கின்றன. இன்றைக்கு அது பின்னோக்கி சிவகலையிலும் சென்று கொண்டிருக்கிறது தான் பெருமையா இருக்கு நமக்கு. இன்னும் பின்னோக்கி செல்லும் என்பதுதான் நம்முடைய கருத்தாக நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். சங்க இலக்கியங்கள் சொன்ன தரவுகளின் அடிப்படையாக கொண்டுதான் ஒரு ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. அதன் விளைவாக கிடைத்த இடம்தான் கீழடி. ஏன்னா கீழடிங்கிற இடம் எனக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு முன்னாடி எனக்கு கூட தெரியாது. அதான் உண்மை. கீழடிங்கிற இடம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு முன்னாடி எனக்கு கூட தெரியாது. ஆனால் இன்று இந்த உலகம் முழுவதும் பேசுகின்ற ஒரு இடமாகவும் ஒரு பொருளாகவும் மாறியுள்ளதற்கு காரணம் அது சங்க இலக்கிய இலக்கியத்தை நிரூபித்த ஒரு இடமாக அமைந்துள்ளது என்பதுதான் மிக முக்கியமாக சொல்லணும். தமிழ்நாட்டில் பல அகழாய்வுகள் நடந்திருக்கு. குறிப்பாக அரிக்கமேட்டில் அகழாய்வு நடந்திருக்கு, காவேரி பூம்பட்டினத்தில் அகழாய்வு நடந்திருக்கு, ஆதிச்சநல்லூரில் அகழாய்வு நடந்திருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறுலேருந்து தமிழ்நாட்டில் வந்து அகழாய்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இருந்தும் அந்த அகழாய்வுகள் நமக்கு முழுமையான எந்த தரவுகளும் கிடைக்காத காரணத்தினால் தான் நாம் தத்தளித்துக் கொண்டிருந்தோம். நம்முடைய சங்க காலம் எந்த காலத்தை சார்ந்தது என்பதற்கான ஒரு சரியான கால அளவு நம்மால் நிர்ணயிக்க முடியவில்லை. நம்முடைய முன்னோர்கள் இலக்கியத்தில் இருந்த அகப்பொருள் சான்றுகளை எடுத்துக்கொண்டு கிமு முன்னூறிலிருந்து கிபி முன்னூறு வரை ஒரு அறுநூறு ஆண்டு காலம்தான் சங்க காலம் இருந்திருக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை எடுத்து வைத்தார்கள். அந்த அறுநூறு ஆண்டு காலம்தான் சங்க காலம் இருந்திருக்கணுமா?
கிட்டத்தட்ட அறுபதாயிரம் ஆண்டுகளாக இங்கே மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அதற்கு முன்னால் பதினஞ்சு லட்சம் ஆண்டுகளாக ஒரு நிமிர்ந்த மனிதன் என்ற ஒரு மனிதன் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அப்படியெல்லாம் அவர்கள் இருக்கும் பொழுது எப்படி நம்முடைய சங்க காலம் கி கிமு முன்னூறிலிருந்து கிபி முன்னூறு வரை இருந்தது என்ற ஒரு கேள்வியை முன்வைத்து தான் நாங்கள் அந்த ஆய்வு பணியை நாங்கள் தொடங்கினோம். அதில் வெற்றி கண்டோம். நம்முடைய சங்க இலக்கியங்கள் பல தகவல்களை நமக்கு விட்டு சென்றுள்ளன. ஆனால் பெரும்பாலான வரலாற்றாசிரியர்கள் அதை ஏற்றுக்கொள்வதில்லை. அவர்கள் சொல்வது, நீங்கள் சங்க இலக்கியத்தை பற்றி சொல்லுகிறீர்கள், ஆனால் சங்க இலக்கியத்துக்கான ஆதாரங்கள் தொல்லியல் ரீதியாக எடுத்துச் சொல்லவில்லை, எடுத்துச் சொல்லாத காரணத்தினால் நான் ஏற்க முடியாது என்று பல தகவல்களை நமக்கு சொன்னார்கள். ஏனென்றால் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் ரோமிலா தாப்பர் போன்ற அறிஞர்களும் அதைத்தான் சொன்னார்கள். ரோமிலா தாப்பர் போன்ற அறிஞர்கள் ஒரு மிகச்சிறந்த வரலாற்று அறிஞர். அவர் பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் புதுடெல்லியில் பணிபுரிந்தவர். அவரே இந்த கருத்தை முதலில் எடுத்து எடுத்து வைத்துக் கொண்டிருந்தால் பின்னாடி நம்முடைய கீழடி போன்ற கண்டுபிடிப்புகள் வந்த பிறகு அவர் சொன்னார், இல்லை, நாம் நம்முடைய பார்வையில் மாற்றுதல் ஏற்படுத்த வேண்டும், நம்முடைய பார்வை மாறுதல் வேண்டும். ஏனென்றால் நாம் இதுநாள் வரை இலக்கியத்தின் அடிப்படையில் இருந்த கருத்துக்களை எடுத்து பேசிக் கொண்டிருந்தோம். ஆனால் இலக்கியத்தை நாம் தொல்லியல் ஆய்விடங்களிடம் ஒப்பிடும் பொழுதுதான் நமக்கு கிடைக்கின்ற தகவல்கள் முழுமையான செய்தியை நமக்கு தரும். அதுதான் நம்முடைய வரலாற்றை பின்னோக்கி கொண்டு செல்லும் என்ற ஒரு செய்தி நமக்கு கிடைத்துக் கொண்டிருக்கிறது. அது இன்னைக்கு பார்த்தா இரும்பின் காலம் கிட்டத்தட்ட கிமு மூவாயிரத்துக்கு கொண்டு போயிட்டோம். தமிழ்நாட்டில் தாங்க நிறைய இடம் பார்த்தீங்கன்னா மெகலித்திக் பரியல்னு சொல்லுவோம், பெருங்கற்கால கால புதைப்பிடங்கள் கிடைக்கும்.